இப்போ வந்து நாம் ஒரு அற்புதமான விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அது என்னன்னா, நம்ம எல்லாருமே இந்த ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் எங்கே பார்க்குறோம்? நம்ம PMC சேனலில் பார்க்குறோமா? Pyramid Meditation Channel அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனலை நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த யூடியூப் சேனலை நடத்துறது எப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? எல்லாமே எப்படி நடக்குதுன்னு நமக்கு தெரியணும் இல்லையா? ஸோ அந்த யூடியூப் சேனலுக்கு பின்னாடி நின்று அதை முன்னடத்துறது யார், எப்படி எந்த டீம் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்ற விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக இப்போ ஒரு டீம் வந்திருக்காங்க. அவங்க யாருன்னா இது PMC trust அப்படின்னு நாம் அழைக்கிறோம். இதோடைய மேனேஜிங் ட்ரஸ்டி வந்து நம்ம பிரசாந்தி சந்திரசேகர் மேடம். ஸோ அவங்கள எல்லாரையுமே நான் மேடைக்கு அழைக்கிறேன். Prashanthi Chandrasekhar sir madam, Latha Chandrasekhar, Ambigai madam, Badri sir, Badri Narayana sir, Punitha madam and Vidya madam, இவங்களை எல்லாரையுமே நான் மேடைக்கு அழைக்கிறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். PMC Tamil அனைவருக்கும் தெரிஞ்ச சேனல் தான். நமக்கு பிஎம்சியோடைய எஃபெக்ட், இம்பேக்ட் கரோனாவில் பார்த்துருக்குறோம். உலகத்தில் எங்கே போக முடியாத சமயத்தில் உலகம் முழுசு PMC பரவி போயிருச்சு, ஒவ்வொரு வீட்டுக்கும் போயிருச்சு. தியானம் அப்படின்னு தேடுபவர்களுக்கு இப்படி கையில் யூடியூப் சேனல் வாயிலாக ஈஸியாக கிடச்சிருச்சு. நிறைய பேர் லட்சக்கணக்கில் வந்திருக்காங்க. PMC private limited Tamil அந்த PMC சேனலுக்கு துணையாக இருக்கிறதுக்கு PMC trust board நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். அந்த மெம்பர்ஸ் தான் நம்ம இந்த டீமாக பார்க்குறோம். பத்ரிஜி ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, ஃப்யூச்சர் பிபிசி. எப்படி ஒரு பௌதீக சேனல் பிபிசின்னா ரொம்ப ஃபேமஸ், அதை போல் Spiritual Channel அப்படின்னா PMC அந்த அளவுக்கு முன்னேறி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் ஸ்பிரிச்சுவல் பிபிசி சேனல் அப்படின்னா PMC Tamil. Telugu இருக்குது, கன்னடா இருக்குது, ஹிந்தி இருக்குது, இங்கிலீஷ் இருக்குது. அது போல் நம்மளுடைய தமிழ் இதுக்கு ஜெயக்குமார் சார், சூர்யா மேடம் இவங்கெல்லாம் டிசைன் பண்ணும் பொழுது ஆதிசக்தி, that is பெண் சக்தி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க.
அதுக்காக தான் லேடிஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த ட்ரஸ்ட்டு வாயிலாக நம்ம வந்து என்னென்ன ஒர்க்ஸு பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமானது தியான பிரச்சாரம், பேம்ப்ளெட்ஸ் மூலமாக அண்டு சோஷியல் மீடியா வாயிலாக அண்டு புக்ஸு பிரிண்ட்டு பண்ணுறதுனால அண்டு ஒர்க் ஷாப்ஸு செய்வதால் தமிழ்நாடு முழுவதும் நம்ம வந்து தியானத்தை, ஞானத்தை, சைவ உணவு, பிரமிடு ஜகத் அனைத்தும் கொண்டு போகிறதுக்கு நம்ம ரெடி பண்ணுறோம். ஃப்யூச்சரில் இந்த ஒர்க்ஸ் எல்லாமே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, இவ்வளோ ஒர்க்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து பிஎம்சி சேனலுக்கு துணையாக இருக்கிறதுக்கு ஏற்பட்டது தான் பிஎம்சி ட்ரஸ்ட்டு. இன்னும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய டீம் மெம்பர்ஸ் பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு லதா மேடம், நம்மளுக்கு தன் மன் தன் எதை ஒரு கேட்டால் ஓகே எஸ். நான் எப்போ மேடம் வாயில நோயன்றது பார்க்கல, மேடம்க்கு கை தட்டலாம். மேடம் வந்த அணியிலிருந்தே அவங்க பிஎஸ்எஸ்எம்மில் மெம்பர் ஆகிட்டாங்க, ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க நம்மளுக்கு செக்ரட்டரியாக, பெண் சக்தியாக, ஆதிபராசக்தியாக மேடம் இருக்கிறாங்க. அடுத்த நம்மளுக்கு ட்ரெஷரராக அம்பிகை மேடம் இருக்கிறாங்க. அம்பிகை மேடம் யார் எந்த ஒர்க்கு பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது சில ஷஃபில் ஆகிட்டே இருக்குது. ட்ரஸ்டி யார், செக்ரட்டரி யார், ட்ரெஷரர் யார் அப்படின்னு இருக்கும் பொழுது அவங்க எஸ்பிஐ ரிட்டையர்டு எம்ப்ளாய். இப்போ கரெக்டு தானே ட்ரெஷரர் போஸ்ட்டுக்கு? பர்ஃபெக்டாக எல்லா ஒர்க்ஸும் மேடம் அஃபிஷியலாக பர்ஃபெக்டாக பண்ண முடியும். இவங்க ஒரு பராசக்தி. Next Punitha madam. Punitha madam பார்த்தா ரொம்ப பிரிஸ்காக இருப்பாங்க. அவங்க கூட எதா ஒரு ஒர்க் இருக்குது அப்படின்னா சொல்லுங்கள் மேடம் செய்யலாம். அவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க, பிஸியாக இருக்கிறாங்க, ஆனால் கூட ஒர்க் ஷாப்ஸு கண்டக்ட் பண்ணுறாங்க. திருவண்ணாமலையில் சென்ட்ரு இருக்குது, கிளாஸு சொல்லணும் அப்படின்னா ஓகே மேம் நான் போகிறேன், அந்த சென்டரில் ஒர்க் இருக்குது, ஓகே மேம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கூட நீங்கள் பார்ப்பீங்க 2 டேஸில் மொத்தம் அரௌண்டு 1200 டோக்கன்ஸ் எல்லாமே இஷ்யூ பண்ணது புனிதா மேடம். அவங்க ஒரு பெண் சக்தி.
மேடம். அடுத்த வித்யா மேம். இப்போது நமக்கு வித்யா மேடமோட பரிச்சயம் ஒரு 6 to 8 months தான். பட்டு இந்த 8 மந்த்ஸில் நான் பார்த்தது அவங்கக்குள்ளே இருக்கிற ஆர்வம், தியானத்தை எல்லோருக்கும் கொண்டு போகணும். சின்ன வேலையாக பெரிய வேலையாக பார்க்க மாட்டாங்க, செய்யணும் அவ்வளோதான். அங்கே ஒர்க்கு ஆகணும் அவ்வளோதான். இப்போ பார்த்தோம் 2 டேஸில் மொத்தம் நம்மளுக்கு சன்மானம் டைமில் எல்லாமே துணையாக இருந்து செஞ்சு கொடுத்தது வித்யா மேம். வித்யா மேடமுக்கு கூட கை தட்டலாம். Badri Narayanan sir first gents நம்ம டீமில் ட்ரஸ்டியாக இருக்கார் சாரு. சார் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும், டொனேஷன் கவுண்டர் அதுக்கு சம்மந்தப்பட்ட புக்ஸு எல்லாமே பர்ஃபெக்டாக வச்சுக்குவார். நான் வந்து எனக்கு தெரிஞ்சது சொன்னால் கூட அவர் நிறைய டவுட்ஸு அண்டு அங்கே இருக்கிற ரூல்ஸு எல்லாமே பர்ஃபெக்டாக எனக்கு கற்றுக் கொடுத்துட்டார். ஒரு ரொம்ப வருஷமாக, நிறைய வருஷமாக. அதுபோல் இப்போ கூட ஒவ்வொரு நாளும் படிப்படியாக PMC trust அபிவிருத்தி பாதையில் எங்கள் டீமோட கலந்தி போகணும்னு நான் ஆசைப்படுறேன். Thank you all of you.
எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த இடத்துல இத்தனை பேர் பார்க்கும்பொழுது. இந்த கன்னியாகுமரி நம்மளுடைய இந்த கேந்திரா வந்து அந்த அளவுக்கு ஒரு எனர்ஜி. இந்த இடத்துல வந்து நம்ம உட்காந்து தியானம் பண்ணி இவ்வளோ ஒரு தியான யக்ஞம் நடத்துகிறோம் அப்படின்னு சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு விஷயம். அந்த மாதிரி ஒரு எனர்ஜி பிளேஸு. இங்கே PMC மூலமாகத்தான் நான் வந்தேன். இப்போ PMCயில் வந்து இங்கே உட்கார வச்சு செக்ரட்டரியாக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லும்பொழுது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு தவம் பண்ணி 5 ஜென்மாக்கள் வந்து நம்ம ஆணாக இருந்து தவம் செய்து அதற்கப்புறம் நம்ம வந்து பெண் ஜென்மம் வருவோமா. அப்போ அதுதான் மாதவம் அப்படின்றது. அப்போ அதுக்கு எவ்வளோ பெருமைக்குரிய விஷயம். அதனால் எல்லாம் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி எனக்கு நம்பி இந்த பொறுப்பை கொடுத்ததற்கு மிக்க நன்றி சொல்லிக்கணும் நிஜமாக. ஏன்னா இந்த ட்ரஸ்ட்டு அப்படின்னு சொல்லும்பொழுது இதுக்கு வந்து ஒரே ஒரு குறிக்கோள் தான். ஏன்னா PMC உலகம் முழுக்க வளரணும், PMC மூலமாக தியானம் வளரணும், சைவம் வளரணும், பிரமிட் எனர்ஜி வளரணும். இது ஒன்று தான் குறிக்கோள். இது வந்து ட்ரஸ்ட்டுன்றதுனால நாங்கள் இங்கே ரொம்ப ஸ்பெஷல் ஒன்றும் இல்லை. உங்களுடைய அத்தனை பேரோட ஒத்துழைப்பும் கண்டிப்பாக தேவை. இதுதான் நமது எப்பயுமே கூட்டு முயற்சி. நம்ம கூட என்ன சொல்கிறோம், கூட்டு தியானம் எனர்ஜி ஜாஸ்தி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ கூட்டு முயற்சி அப்படின்போது எல்லாரும் இணைந்து நம்ம செய்யணும். அதனால் வந்து எல்லாருடைய நோக்கமும் இதுதான். ஏன்னா தியானம் பண்ணணும், தியான பிரச்சாரம் பண்ணணும், தியானத்தை நிறைய பேருக்கு சொல்லித்தரணும், சைவத்தை பற்றி பேசணும். அப்படி இருக்கும்பொழுது இந்த பிஎம்சியை நம்மளால் வளர்க்க முடியும். எல்லாராலும் சேர்ந்து PMC ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்லும்பொழுது யார் கேட்டாலும் நம்ம சொல்லணும், பிஎம்சியை பார்த்துட்டு நான் வந்தேன் அப்படின்னு சொல்லணும். நம்ம உலகம் முழுக்க இப்போ இந்த நிகழ்ச்சியை பாருங்கள், உலகம் முழுக்க பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லும்பொழுது அந்த பிஎம்சியோட வளர்ச்சி யோசித்து பாருங்கள். அப்போ அதன் மூலமாக நம்ம உலகமே நம்ம தியானமாக மாற்றணும் அப்படின்ற ஒரு குறிக்கோள், பிஎம்சியை வளரணும், பிஎம்சியை வளர்ச்சிக்காக நம்ம எல்லோரும் நம்ம பாடுபடணும் அப்படின்றது ஒன்று தான் இந்த பிஎம்சியோட ட்ரஸ்ட்டோடதும். உங்கள் எல்லாருடைய ஒத்துழைப்பும் சேர்ந்து நம்ம பிஎம்சியை வளர்ப்போம் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். Thank you so much. Thank you.
அனைவருக்கும் என் முதற்கண் மாலை வணக்கம். அதாவது ராமாயணத்தில் ராமன் விபீடனை பார்த்து சொல்லுவார், குகனோடு ஐவரானோம் முன்பு பின் குன்றுசூழ் மகனோடு அறுவரானோம், இப்போ உன்னோட 7 பேர் ஆயிருக்கும், தசரத மகாராஜாக்கு உன்னோட 7 புதல்வர்கள் அப்படின்னு சொல்லுவார். இங்கே நாமளோ PMC அப்படின்ற ஒரு குடை கீழே, ஒரு வசுதேவ குடைக்கு கீழே எல்லாரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் இனம் அப்படின்ற மாதிரி எல்லாரும் இணைந்து ஒரு குடும்பமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த குடும்பம் சேர்ந்து இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை மக்களுடைய இதயம்ன்ற அணுவை துளைத்து முக்கடல், இந்த கன்னியாகுமரி முக்கடல் சேரும் இடம், பிரமிட் ஜெகத், சாக்காஹார ஜெகத், தியான ஜெகத், இது மூணுத்தையும் அந்த தமிழ்நாட்டு மக்கள் மனதில் புகுத்த வேண்டிய கடமை நம்முடையது. இதற்கு எங்கள் இந்த ட்ரஸ்டோட உங்கள் எல்லாரோட துணையோடவும் இதை நாம் சாதிப்போம் அப்படின்னு நாம் இந்த நேரம் உறுதி எடுப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் மாஸ்டர், என் பேர் புனிதா. மேம் சொன்ன மாதிரி இது வந்து இண்டிவிஜுவல் கிடையாது, இது எல்லாரோட டீம் ஒர்க். நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்ததால தான் ஃபஸ்ட்டு நாங்கள் மதுரை பண்ணும்போது யோசித்தோம் எப்படி பண்ண போகிறோமோ அப்படின்னு. மதுரை சக்ஸஸ் மீட் பண்ணோம். அப்போது ஒரு தெம்பு வந்துச்சு, என்னென்னா இனி அடுத்தடுத்து 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு ஒரு ஊராக நம்ம பண்ண போகிறோம் அப்படிங்கிறதா. மதுரை எங்களுக்கு ஒரு விதை மாதிரி, ஒரு விதையை நாட்டினோம், அங்கே எங்களுக்கு மரமே கிடச்சிருச்சு. இப்போ அதை வச்சு நாங்கள் என்ன பண்ணுறோன்னா அடுத்து கன்னியாகுமரி எப்படி பண்ணுறோன்ற ஒரு பயமும் இருந்தது. எங்ககிட்ட ஒரு ப்ளஸ் என்னென்னா இந்த PMC டீமில் ஒரு கோஆர்டினேஷன், ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க இந்த ஒர்க்கு சொன்னால் இந்த ஒர்க்கு கொடுத்தாங்களே அந்த ஒர்க்கு கொடுத்தாங்களேன்னு யாரும் முகம் சுளிக்காமல் யார் சொன்னாலுமே ஓகே நம்மளுக்கு அந்த கேப்பபிள் இருக்கிறதால தான் அந்த ஒர்க்கை கொடுத்தாங்க அப்படின்னு அது யார் என்ன நினச்சாலும் சரி நாங்கள் அந்த ஒர்க்கை பண்ணிக்கிட்டே போனோம். இது எதனாலன்னா இப்போ சக்ஸஸ் ஆச்சுன்னா அந்த டீம் ஒர்க்கால தான். ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு பொறுப்பு கொடுக்கும்போது இப்போ மேம் சொல்லுவாங்க நீங்கள் இதை பண்ணுங்க அப்படிங்கும்போது ஓகே டன்.
அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது என்னென்னா எல்லாரோட கோஆப்ரேஷனும் இங்கே இருந்தது. உங்கள் எல்லாரோட கோஆப்ரேஷனால தான் இந்த ப்ரோக்ராமும் இவ்வளோ சக்ஸஸாக நாங்கள் நினச்சதை விட அதிகமான மக்கள். ஃபஸ்ட்டு டே மார்னிங் நாங்கள் நினச்சது என்னென்னா 150 வருவாங்கன்னு நினச்சோம். ஆனால் 250 பீப்புள் வந்து 6 to 8:50 வரை Meditation பண்ணாங்க. உண்மையிலே ரொம்ப அற்புதமாக இருந்தது. அந்த ஹால் ஃபுல்லாக ஜனங்களை பார்க்கும்போது ரொம்ப சாட்டிஸ்ஃபையாக இருந்தது. என்னென்னா எங்களோட குறிக்கோளை நாங்கள் அடைஞ்சிருவோம், அடுத்து இனிமேல் எல்லாமே சக்ஸஸ் மீட்டு தான் ஒரு ஒருத்தவங்க இடத்துலையும் அப்படிங்கிறத டிசைட் பண்ணோம். ஸோ இந்த ட்ரஸ்ட்டுக்கான வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப thank you, thank you so much ma'am.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, சந்தோஷம். நான் அந்த தியானத்துக்கு பிஎம்சி பார்த்து தான் வந்தேன். நான் வந்து 1.5 வருஷம் ஆகுது. என்னை மாதிரி நிறைய பேர் பிஎம்சி பார்த்து வரணும். அதுக்கு நாங்கள் ஒர்க் பண்ணுவோம், தியானத்தை வளர்ப்போம். என்ன ஒர்க் கொடுத்தாலும் செய்வேன். ரொம்ப நன்றி.
நமது குரு பத்ரிஜிக்கு வணக்கம். இங்கே இருக்கிற எல்லா ஆன்ம நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த வாய்ப்பு கொடுத்த Chandra sir, Jayakumar sir, Prashanthi madam, மற்ற எல்லா கோர் ட்ரஸ்டீஸ்க்கும் என்னுடைய ரொம்ப நன்றிகள் முதலில் தெரிவித்துக்கொள்கிறேன். நான் வந்து இங்கே வந்து பிஎம்சி பற்றி பேச போகிறதில்ல. ஏன்னா பிஎம்சி பார்த்தனால இவ்வளோ பேர் இருக்காங்க, எல்லாருக்கும் பிஎம்சி பற்றி தெரியும். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும், நம்ம எதுக்காக வந்திருக்கோம் இங்கே? யாரோ ஒருத்தர் சொல்ல முடியுமா எதுக்காக இங்கே பிஎம்சி பார்த்து வந்திருக்கோம்? ஒருத்தர் சொல்ல முடியுமா ப்ளீஸ்? இது எல்லா சான்ஸ் எதுக்கு நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கிறோம்? முக்தி என்லைட்மெண்ட் ஆகிறது தான் நம்ம போகிறோம். நம்ம பத்ரிஜி என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம தியானம் பண்ணால் மட்டும் என்லைட்மெண்ட் ஆக முடியாது. தியானம் பண்ணால் அவேர்னஸ் கிடைக்கும் நமக்கு. வந்து எது முக்தி போகிற மார்க்கத்தை காமிக்கும் நமக்கு. அந்த முக்தி அடையிறதுக்கு எல்லோரும் சொல்கிற மாதிரி நம்ம புக்ஸ் படிக்கிறோம், இந்த மாதிரி சஜ்ஜன சாகித்யம் பண்ணுறோம். அடுத்தது சர்வீஸ். சர்வீஸ் பண்ணாமல் முக்தி அடையிறது, முக்தி அடையணுன்னா சர்வீஸ் பண்ணி தான் ஆகணும். ஓகே, இங்கே எல்லாருனால வந்து எல்லா இடத்துக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இங்கே ஒரு 150 பேர் இருக்கோம். என்னால வர முடியுதா? வர முடியல. என்னால் பணம் கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. அவங்களுக்கு என்ன முடியுமோ அந்த சர்வீஸ் பண்ணணும். உட்கார்ந்த இடத்துல இந்த best service, one of the service எல்லாருக்கும் நம்மளோட பிஎம்சிலேருந்து ஒரு வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி அதை பாருங்கள் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும் சொல்லுங்கள்? நம்ம கிளாஸ் கூட சில பேர் நல்லா கிளாஸ் எடுக்க முடியாது. இப்போ மேடம் பார்த்தீங்கன்னா புல்லட் ட்ரெயின் மாதிரி கிளாஸ் எடுத்தாங்க. எல்லாருனாலும் அந்த மாதிரி எடுக்க முடியாது. இப்போ பிரசாந்தி மேடம் இங்கே இருக்கிற மாஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து அவங்க வந்து வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் மாதிரி எடுப்பாங்க. எல்லாருனாலும் முடியாது. ஆனால் உள்ளே வந்து நானும் சர்வீஸ் பண்ணணும், நானும் என்லைட்மெண்ட் நோக்கி போகணும். என்ன வழி? சிம்பிள்.
PMC ஏதாவது ஒரு அதில் வந்து நிறைய வீடியோஸ் இருக்குது. Common video, how to do meditation இருக்குது, ஸ்பிரிச்சுவல் ரியாலிட்டி இருக்குது, சீனியர் மாஸ்டர்ஸ் ஒரு ஸ்பீச் இருக்குது. ஒரே ஒரு உங்கள் குரூப், உங்களுக்கு தெரிஞ்ச குரூப்பில் ஒரு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஜஸ்ட் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அதில் ஷேர் பண்ணுங்கள். அதுலேருந்து 10 பேர் பார்க்கட்டும். 10 பேர் 10 பேர் ஒரு ஒரு வீடியோ அந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணலாமா? நம்ம இப்போ பிஎம்சி பார்த்துட்டு தானே நம்ம எல்லோரும் இங்கே வந்திருக்கோம். இது வந்து நம்ம மற்றவங்களுக்கு அந்த சந்தோஷம் கொடுக்கணுமா? நம்ம மட்டும் அந்த சந்தோஷத்தை அனுபவிச்சா போதுமா? கரெக்டுங்களா நான் கேட்குது? ஸோ உட்கார்ந்த இடத்துல நம்ம சர்வீஸ் பண்ணுறது ஒரு பிஎம்சி நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. எல்லாம் நிறைய சர்வீஸ் பண்ணலாம், இங்கே எல்லா வாய்ப்பு இருக்குது. ஆனால் வெளியில் வர முடியாது, என்னால் உட்கார்ந்த இடத்துல பண்ண முடியும்னா என்னோடய ரொம்ப ஆழ்ந்த இது, என்னோடய ரொம்ப ஹம்பிள் ரெக்வஸ்ட், ஒரு வீடியோ பிஎம்சிலேருந்து எவ்வளோ சீனியர் மாஸ்டர்ஸ் வீடியோ இருக்குது, how to do meditation இருக்குது, ஷேர் பண்ணலாம். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா PMC Tamil? பண்ணாதவங்க கை தூக்குங்க ப்ளீஸ். ஒன்றும் தப்பு கிடையாது, பண்ண வைப்போம், வேறு ஒன்றும் இல்லை. ஜஸ்ட் உங்களுக்கு கைட் பண்ணுறேன். PMC Tamil பண்ணல, ஓகே. நம்ம மேடம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம இன்றைக்கி வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், எல்லோரும் ஹாப்பியாக போகிறோம். இந்த ஹாப்பினஸ் நெக்ஸ்ட்டு யக்னத்துக்கு இன்னொரு 200 பேர், 300 பேர், 400 பேர் வரணுன்னா இன்னிலேருந்து டெய்லி உங்கள் ஒரு குரூப்பில் ஒரு 10 பேருக்கு ஒரு பிஎம்சி தமிழ்லேருந்து ஒரு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இது வந்து எனக்காக கிடையாது, என்லைட்மெண்ட் வந்து அவங்கவுங்க தான் என்லைட்மெண்ட் ஆக முடியும். நான் இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு நீங்கள் என்லைட்மெண்ட் ஆகிட்டு நான் சொல்ல முடியாது. நீங்கள் என்லைட்மெண்ட் ஆகணுன்னா நீங்கள் ஒரு ஒரு வீடியோ சர்வீஸ், இது ஒரு சர்வீஸாக எடுத்துக்கோங்க. இது பிஎம்சி வழக்கு, இதில் நிறைய பேர் வந்து ஞானத்தை கொடுத்துருக்காங்க. என்னோடய ஹம்பிள் ரெக்வஸ்ட், எல்லோரும் வந்து பிஎம்சி தமிழில் வந்து ஷேர் பண்ணி ஃபஸ்ட்டு இம்மிடியட்டாக இன்னும் நாளைக்கே 2 லட்சம் பேர் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் வரணும். அதில் ஒரு தனி வீடியோ போடணும். எங்கே இருக்காங்க மேடம்? நாளைக்கு 2 lakhs reach பண்ணிட்டோன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டு நாளைக்கே வரணும். எல்லோரும் பண்ணலாமா? எவ்வளோ பேர் இன்ட்ரெஸ்ட்? எனக்கு அந்த கைத்தட்டல் நான் கேட்கலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்னோடய ரெக்வஸ்ட். ஏன்னா பிஎம்சி பற்றி எல்லாருக்கும் தெரியும். தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லோரும் சொல்கிற மாதிரி தான். ஸோ பத்ரிஜிக்கு ஜெய். எல்லாருக்கும் நன்றி. எல்லாம் பொறுமையாக கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.